அனைவருக்கும் வணக்கம். இன்று திருக்குறளில் அதிகாரம் 43 அறிவுடைமை, குறள் எண் 422. சென்ற இடத்தால் செலவிடா தீதொரீஇ நன்றின்பால் உய்ப்பதறிவு. இதுதான் குறள். இந்த குறள் என்ன சொல்கிறது என்றால், மனதை அது போகும் போக்கில் போக விடாமல் தீமையிலிருந்து விலக்கி நல்வழியில் செலுத்துவது அறிவாகும் என்று பொருள்பட இந்த குறள் அமைந்திருக்கிறது. எங்கே மனம் இருக்கிறதோ அங்கே இடம் இருக்கிறது என்பார்கள் சான்றோர்கள். அறவழியில் ஆக்கப்பூர்வமான செயல்களை செய்ய மட்டும்தான் மனத்தை தன்னிச்சையாக செயல்பட விட வேண்டும். அதுவும் அறிவின் துணையோடு. மனம் அலைபாயக்கூடிய ஒன்று. மனம் ஒரு வானரம் என்பார்கள், அதாவது குரங்கு. அது நல்லது எதையாவது செய்திருக்கிறதா? ஒருபோதும் செய்யாது. அது சேட்டை தான் செய்யும். அதே போல் நம்முடைய மனமும் இலகுவாக தீய வழியில் செல்ல முற்படும். மனத்தை போல்தான் கண்களும் தேவையில்லாதவற்றை பார்க்க விரும்பும், கால்களும் செல்லக்கூடாத இடத்திற்கு செல்லும். இவைகள் தீய வழியில் செல்லாமல் இருந்து நல்வழியில் செல்ல வைப்பதே அறிவுதான். போகாத இடத்திற்கு கால் போனாலும் தெரியும், காணும் கண் அங்குமிங்கும் கண்டாலும் தெரியும். ஆனால் மனம் அங்குமிங்கும் அலைபாய்வது தெரியாது. அதனால்தான் அலையாடும் கடல் போல அலைபாயும் மனதை தீய வழியில் செல்லாமல் தடுத்து நல்வழியில் செலுத்துவதே அறிவுதான் என்பதையே சென்ற இடத்தால் செலவிடா தீதொரீஇ நன்றின்பால் உய்ப்பதறிவு என்ற குறள் மூலம் வள்ளுவ பெருந்தகை மனத்தை அடக்கியாளும் அறிவின் சிறப்பை நமக்கு எடுத்து உரைக்கின்றார்கள். வாழ்க வளத்துடன். நாளை நாம் மற்றொரு குறளில் சந்திப்போம்.